வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம வந்துக்கிட்டு பனங்காட்டுக்குள்ளே வந்திருக்கோம். பனங்காட்டுக்குள்ளே என்னென்னா, மரிதாசு நேற்று தூண்டியில் ஒரு மீன் பிடிச்சிட்டு வந்தான். பாறை மீன், சூப்பரான ஒரு பாறை. அதாவது தேங்காய் பாறைன்னு சொல்லுவோம். நம்ம ஏரியாவில் வந்துக்கிட்டு கருங்கனி பாறைன்னு சொல்லுவோம். இப்படி ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு பேர்கள் இருக்குது. இந்த பாறையை தூண்டியில் பிடிச்சிட்டு வரும்போது ஒரு வார்த்தை சொன்னான், அண்ணே இது எனக்கு வந்துக்கிட்டு பொளிச்சல் மாதிரி போட்டு தாங்கண்ணே, ஒரு வித்தியாசமான முறையில் ரெடி பண்ணி தாங்கண்ணே அப்படின்னு சொல்லி கேட்டான். இப்போ ஆளை காணுமேன்னு பார்க்காதீங்க, ஆள் முட்டையும் எலுமிச்சம்பழம் வாங்க போயிருக்கான். இதை நம்ம என்ன மாடலில் ஒரு வித்தியாசமான நம்ம ஊர் ஸ்டைலில் பயங்கரமாக ஒரு பொளிச்சலை போட்டு சாப்பிட போகிறோம். அது எப்படின்னு வீடியோ முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வித்தியாசமான அனுபவமும் வித்தியாசமான லொக்கேஷனும் ஒரு வித்தியாசமான சமையலும் உங்களுக்கு புதுசாக பார்க்குற மாதிரி தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எதுக்கு இது ராஜா?
தெரியல ப்ரோ.
இங்கே வந்து ரைட்டு.
மனதுக்கு மட்டும் பயந்து விடு, மத்ததெல்லாம் தூக்கி எறிந்து விடு. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, என் மலையை பற்றி தெரியாதா? நம்ம தூவியை எடுத்துக்குவோம். ஆனந்தம் வந்ததடி.
அப்படி ரெடி பண்ணுவியா?
சரி.
மீன் இங்க பாரு, மீனையும் குதிரை அடிக்கலாம். பாரு எவ்வளோ அழகு, இந்த கிளே மாதிரி இருக்கு.
அப்படியே அல்வா துண்டு மாதிரி நம்ம அழகாக அப்படியே வெட்டி எடுத்தாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம் பாரு. நல்லா மீன் அலசி எடுத்து நல்லா சூப்பராக வெட்டியாச்சு.
அதுதான்டா அப்பாவோட டேலண்ட்டு. இந்த பாரு.
பழங்க.
கண்ணு வந்துருந்தாலே கண்ணு வந்துட்டா.
அதனாலதான் கொஞ்சம் தள்ளி இருக்கேன் நானே.
மசாலா கலக்க ஆரம்பிச்சா கவி 2 நாளாக
இப்ப இந்தா. இப்ப இந்தா.
பைக்கில் ஒரு முட்டை எடுத்து ஊற்றிக்கோ.
மாடலோட
சட்டி சுட்டதேடா. எலுமிச்சம்பழத்தை வெட்டுறா.
மாமா வெட்டி நான் புளியிறேன். ஒரு புளிக்கிறேன்ப்பா.
மசாலா பத்தாது நினைக்கிறேன்.
டீ போட்டு புளிஞ்சு புளிக்கிறேன்.
புரிஞ்சுட்றா.
மம்முட்டி பழத்தி நல்லா போட. ஆமா, நல்லா இருக்கும்.
என்ன எப்படிலாம் தடவுறாங்க. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச ஃபிஷர்மேன் ஆயிடலாம்.
ம், கதவு தெரிஞ்சா தான் பிசர்மேன் ஆவீங்களாக்க.
இல்லை, நல்லா சதைக்கல.
சட்டியை பிடிங்கடா.
அப்பா, தண்ணி ஊற்றணுமா? ஆ.
இங்கே உப்பே இங்கே பாருங்க, இங்கே செஃப் மாதிரி வந்து ராவியும் மீனை போட்ட மீனில் வேணுது மசாலா ராவியாச்சு, ஆனால் உப்பே போடாமல்.
இது எடு, சும்மா எடு.
வா.
போடு.
எல்லாத்தையுமா?
எல்லாத்தையும் போட்டு போ, போ.
கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க.
என்ன உங்களை எவ்வளோ பெரிய செஃப்னு நினச்சேன்.
வா. ரைட்டா. ஏய் இருடா.
சரி.
மண்டம்.
கிறக்கண்டாச்சு.
மண்டை மேல உள்ள கொண்டைய மறந்து கல்லுப்பு வேற கரையாது.
இது கொண்டே.
வடிவேலு சொன்ன மாதிரி.
அதுக்குதான் தண்ணி.
இதோ தெரியுது. கடைசியில் கல்லுப்பு கொண்டு வந்திருக்கேன். எச்சி ஊறுது. அப்பா, இதுக்குள்ள விடு. வீடியோவில் நல்லா போய் iPhone 15 Pro Max.
ம்.
அந்த டீலாம் படவே இல்லை.
போய்.
நல்லா சமமாக தோண்டு நாலா பக்கமும்.
அப்பா, இதுக்குள்ள ஏன்? உன்னையே சொல்லு. அதை விட்டுற. இலையெல்லாம் துண்டு துண்டா வெட்டியாச்சு. நாங்கள் இலைய துண்டு துண்டா வெட்டி. ஏய், கெட்டுறதுக்கு அப்பா நானும் மூலிகையோட தான் வந்திருக்கேன்.
இப்போ மூணு இடம் வந்துருக்குமா?
உனக்கு கத்தியை வச்சு கயிறே வெட்ட தெரியாது. அப்பா, களிமண்.
இப்போ நம்ம வந்துக்கிட்டு
அப்பா, களிமண் மாதிரி களிமண் வந்து.
களிமண்ணை புசிக்கலாம்.
அப்பா, களிமண் வந்து உனைய மாதிரியே இருக்கு.
கருப்பாவா பக்கம்.
அப்பா, சீக்கிரம் சமைப்போம், இங்கே எச்சி ஊறுது.
தண்ணி ஊத்துறா.
ஏய் மாமா.
கட் பண்ணிடுறேன்.
இப்போ பசிக்கப்பா, வேகமாக ரெடி பண்ணுங்கப்பா.
அப்பா, இது என்ன செல்ல மாதிரி நிக்க வச்சுட்ட?
தீய படவாப்பா.
தீய போடு, தீய போடு.
என்னது, என்னையும் போடுவான். நான் இப்பதான் வைப்போம். உள்ளுக்கு பேப்பர் அமர்ந்துருச்சா? எரியுது எரியுது.
இப்படியே இரு. டேய், கீழே ஓடி புடி.
கீழே கை போயிருக்கு.
ஆ.
காயிட்டுமே.
சரி. மேலே ஓலையை போடு.
வெற்றிகரமாக முடிச்சாச்சு.
இருடா, எந்திர மரியாதை.
ஓலை.
இதெல்லாம் ரொம்ப நேரமாக தீ போட்டாச்சு. சேசராசா தலைமையில் எடுக்க போகிற.
முட்டையை எடுத்தா. ஏ, முட்டை வந்துருச்சு.
பைய ஒடுக்கு.
முட்டை வந்துருச்சு.
வீட்டுல இருக்கு, தெரியுதா?
ஒடுக்குடா.
இருங்க, மூஞ்சி ஃபுல்லா எரிஞ்சு வச்சு.
எங்க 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 எங்க?
எடுறா.
எங்க எங்கன்னு அவன் நோண்டிக்கிட்டு இருக்கான்.
கையில வாடா. அப்படி இப்போ இருக்காத.
எங்கடா முட்டையை காணோம்? அதான் நான் கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொன்னேன். முட்டை வச்ச.
அப்படி தட்டை கோடி எடுத்துருமா?
தட்டு எங்க இருக்கு?
இந்த தட்டை வச்சு இரு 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 இரு.
முடிஞ்சிட்ரா. அது சுடுண்டா.
இவ்வளோதான் செய்யும். என்ன செய்யுது?
அவியவே இல்லை.
கவிஞ்சிட்டு அவியில.
அவிஞ்சிட்டு ஓரம் வை. வைடா, தட்டை கோடுறா உள்ள கொடுத்து.
அடே.
தூடா. ஆகா.
ஐயா ஆண்டவரே, ஒரு புதிய முயற்சி வெற்றிகரமாக இருக்கட்டும் என்று வேண்டிக்கிறேன். வெற்றி தோல்வி அமைஞ்சுன்னா அப்படியே எடுத்துகிட்டு போய் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துருவேன். என்னடா இது காயில
உள்ளுக்கெல்லாம் முட்டை போட்டு வரியலடா.
தீ கொலை மாதிரி.
கழுவுடா. குர்ரா குர்ரா குர்ரா.
இரு இரு.
ஆ,
புரியுது இல்லை.
இராணுவப்படை
என்னடா?
புகை வருது.
டிவிக்கு என்னமோ ஆயிட்டா. என்னத்தம்மா வரேன். அப்படியே இருக்குதா?
பாக்கே வச்சு விடுது. பா, முதல்ல எனக்கு ஊட்டிடுப்பா. சாப்பிட்றான்.
இருந்திருக்கா?
Stop it. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் மீன் அவ்வளோ வேகலை. இது என்ன என்ன இந்த இந்த மாடல் வந்து ஃபெயிலியர் அமைஞ்சு வச்சு. இப்போ இது என்ன சிரிக்காதடா. ஆனால் உங்கள் பேச்சை கேட்டு ஒரு விஷயம் பண்ண பாரு.
இங்கே பேச்சு இல்லை, இங்கே போச்சு.
ஏய்
இப்போ என்னன்னா இதை நம்ம கொண்டு போய் தோசைக்கல்ல பொரிச்சு சோத்துக்கு தின்றுவோம், வேறு வழி இல்லை. இவ்வளோ நேரம் போராடி திங்க முடியாமல் போச்சேன்னு. ஆனால் திங்க முடியாமலாம் போகாது, இப்போ பொரிச்சு எடுத்துருவேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்காது, பிடிச்சிருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Anthony Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வந்த விஷயம் வேறு தான். என்னதான் இருந்தாலும் இதே பெண்கள் பார்க்கும்போது அதோட பக்குவங்கள் எல்லாமே பக்கா பண்ணிடுவாங்க. அதனால தான் நம்ம எதுக்குலையும் இறங்குறது இல்லை. இறங்கிட்ட உடனே தோல்வி தான் முடியும். மேசதை மட்டும் இருந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் இது என்ன பண்ணியிருக்கோம்னா மண்ணுக்குள்ளே போய் வச்சிடக்கூடாது, பரட்டி போடணும். அது செம்ம டேஸ்ட்டாக இருக்குடா.
கீழே விழுந்துருக்கான் தெரியல.
ஆனால் வெந்த வரை செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
இதை போத்தா, நீ மட்டும் சாப்பிட்டு இருக்க.
ரைட்டு,
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ரைட்டு
மறக்காம Anthony Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு சந்திப்போம். டாடா பாய்.
டாடா பாய்.
பாய்.